Hi students, welcome back to Only One Marks channel. So இந்த வீடியோவில் 11th standard Tamil இயல் 2 book interior 1 marks பார்த்துடலாம். So Padidaa.com all subjects important question and study plan அவைலபிளாக இருக்கும் இந்த வெப்சைட்டில். இந்த வெப்சைட்டோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி உங்கள் book back 1 marks plus grammar videos already upload பண்ணியாச்சு. அந்த பிளேலிஸ்ட்டும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுக்குறேன், அதுவும் கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இயல் 2ல இயற்கை வேளாண்மையிலிருந்து important book interior 1 marks. So இந்த மாதிரி க்ரீன் கலர்ல இருந்தால் இம்பார்ட்டன்ட், இதுவே ஆரஞ்சில் இருந்தால் கொஞ்சம் லெஸ் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ பதனியிலிருந்து தயாரிக்கப்படும் முக்கிய பொருட்கள் யாவை? பனக்கற்கண்டு, கருப்பட்டி. ஸோ இந்த மாதிரி ஆரஞ்சில் இருந்தால் கொஞ்சம் லெஸ் இம்பார்ட்டன்ட். ஒரு பொருளை மேம்படுத்தப்பட்ட மாற்று பொருள்களாக மாற்றுவது என்ன என அழைக்கப்படுகிறது? மதிப்பு கூட்டு பொருள்கள். இயல் 2லே பார்த்தீங்கன்னா ஏதிலி குருவிகள், இதுல இருந்து எடுத்த 1 மார்க்ஸ். ஏதிலி குருவிகள் நூலின் ஆசிரியர் யார்? அரவிந்தன். அழகிய பெரியவன் என்பவரின் இயற்பெயர் என்ன? அரவிந்தன். ஸோ அரவிந்தனுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அழகிய பெரியவன், மாத்தி கூட கேட்பாங்க. ஸோ கிரீன்ல இருக்கிறது இம்பார்ட்டன்ட். அரவிந்தன் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டை சேர்ந்தவர். அரவிந்தன் எந்த படைப்பிற்காக 2003 ஆம் ஆண்டு தமிழக அரசின் விருது பெற்றார்? தகப்பன் கொடி. ஸோ இதுக்காக அவருக்கு வந்து அவார்டு கிடைச்சிருக்கு. ஆன்சர் தகப்பன் கொடி. அரவிந்தன் எந்த துறையில் பணிபுரிகிறார்? அரசு பள்ளி ஆசிரியராக பணிபுரிகிறார். கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒர்க் பண்றார். அரவிந்தன் எழுதிய சிறுகதை தொகுப்புகளில் 2 பெயர் கூறுக. குரடு, நெறிக்கட்டு. அரவிந்தன் எழுதிய கவிதை தொகுப்புகளில் ஒன்று யாது? அரூப நஞ்சு. ஆரஞ்சில் இருக்கிறது சேஃப்டிக்காக படிச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. அரவிந்தன் எழுதிய கட்டுரை தொகுப்புகளில் ஒன்று யாது? மீள் கோணம். நெக்ஸ்ட் காவியம், இதுல இருந்து 1 மார்க்ஸ். காவியம் ஆசிரியர் யார்? பிரமிள். பிரமிளின் இயற்பெயர் என்ன? சிவராமலிங்கம். ஸோ சிவராமலிங்கம் தான் பார்த்தீங்கன்னா புக்கு எழுதும் போது, கவிதைலாம் எழுதும்போது அவர் பேர் வந்து பிரமிள் அப்படின்னு மாற்றி வச்சு எழுதுவார். பிரமிள் பயன்படுத்திய புனை பெயர்களில் 2 கூறுக. பானுசந்திரன், அரூப் சிவராம். பிரமிள் எழுதிய சிறுகதை தொகுப்புகள் ஒன்றின் பெயரை கூறுக. லங்காபுரி ராஜா. இது இம்பார்ட்டன்ட், லங்காபுரி ராஜா. பிரமிள் எழுதிய நாடகத்தின் பெயர் என்ன? நட்சத்திரவாசி. பிரமிள் எழுதிய கட்டுரை தொகுப்புகளில் ஒன்றின் பெயர் என்ன? வெயிலும் நிழலும். அவர் எழுதின கட்டுரை தொகுப்புல என்னன்னு பார்த்தீங்கன்னா வெயிலும் நிழலும். நெக்ஸ்ட் இயல் 2லே திருமலை முருகன் பல்லு, இதுல இருந்து 1 மார்க்ஸ். திருமலை முருகன் பல்லு நூலின் பாட்டுடை தலைவன் யார்? முருகன். ஸோ இந்த பாட்டுல வந்து முருகர் பற்றி தான் வந்து பாடியிருப்பாங்க. திருமலை முருகன் பல்லு நூலில் காணப்படும் பாவகைகள் யாவை? கலித்துறை, கலிப்பா, சிந்து.
திருமலை முருகன் பள்ளு நூலுக்கு வழங்கப்பட்ட மற்ற பெயர்கள் யாவை? இம்பார்ட்டன்ட். பல்லிசை, திருமலை, அதிபர் பள்ளு. திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் யார்? பெரியவன் கவிராயர். பள்ளு எந்த வகையான இலக்கியம்? சிற்றிலக்கிய வகை. பள்ளு இலக்கியம் இன்னொரு பெயரில் அழைக்கப்படுகிறது, அது என்ன? உழுதிப்பாட்டு, சாரி உழத்தி பாட்டு. வெரி இம்பார்ட்டன்ட் இது, உழத்தி பாட்டு. பள்ளு இலக்கியம் தொல்காப்பியத்தில் எந்த இலக்கிய வகையை சார்ந்ததாக கூறப்படுகிறது? புலன். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறு ஆசிரியர் யார்? பேயனார். ஐங்குறுநூறு இலக்கிய வகையை சார்ந்த நூல் அகநானூறு. ஐங்குறுநூறு என்னும் பெயர் எவ்வாறு உருவானது? 5 + குறுமை + 100 ஐங்குறுநூறு. ஐங்குறு நூற்றில் உள்ள திணைகள் எத்தனை? 5. எவ்வளவு திணை இருக்கு? 5 திணை. குறிஞ்சி திணையை பாடிய புலவர் யார்? இதெல்லாம் இம்பார்ட்டன்ட், கிரீன்ல இருந்தா இம்பார்ட்டன்ட். குறிஞ்சி திணை கபிலர். முல்லை திணையை பாடியவர் யார்? பேயனார். குறிஞ்சி வந்து கபிலர், முல்லை வந்து பேயனார். மருத திணையை பாடிய புலவர் யார்? ஓரம் போகிறார். மருத திணையை பாடியவர் யாரு? ஓரம் போகிறார், ஓரம் போக்கியார். நெய்தல் திணையை பாடிய புலவர் யார்? அம்முவனார். ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் யார்? வெரி இம்பார்ட்டன்ட். எல்லாம் ஐங்குறு நூற்று எல்லா பாட்டையும் வந்து தொகுத்தவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். புலத்துறை முற்றிய கூடலூர் கீழார். பேயனார் இயற்றிய எத்தனை பாடல்கள் கிடைத்துள்ளது? 105. நெக்ஸ்ட் யானை டாக்டர். ஜெயமோகன் எழுதிய புகழ்பெற்ற புதினங்கள் யாவை? விஷ்ணுபுரம், கொற்றவை. இயற்கை ஆர்வலராக விளங்கும் ஜெயமோகன் எந்த உயிரினத்தை மையமாக கொண்டு கதைகள் எழுதியுள்ளார்? யானையை வச்சுதான் வந்து கதையை வந்து எழுதியிருக்கார். அறம் என்னும் சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்ற குறும் புதினம் எது? ஊமை சென்னாய். Very important. அறம் என்னும் சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்ற குறும் புதினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஊமை சென்னாய். ஸோ அவ்வளோதான். ஸோ இது வந்து இயல் 2ஓட book interior 1 marks. So இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோ இயல் 3, இயல் 4ன்னு சொல்லிட்டு எல்லா லெசன்ஸுமே வந்து உங்கள் பப்ளிக் எக்ஸாம் முன்னாடி கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங்.